பாரிஸ் புறநகர் பகுதியில் காதலனை தேடி சென்றவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாரிஸ் புறநகர் பகுதியான சென் ஏ மார்ன் மாவட்டத்தில் இணையதளமூடாக பழகியவரை பார்க்க சென்றவர் அதிர்ச்சி சம்பவம் ஒன்றுக்கு முகம் கொடுத்துள்ளார். இணையதளமூடாக பழகிய ஆணை உண்மை என நம்பி நேரில் பார்க்க சென்ற ஓரின சேர்க்கையாளர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். ஓரின சேர்க்கையாளர்களிடம் பிரபலமாக இருக்கும் கிரெண்ட் ஆர் எனும் செயலி ஊடாக ஆண் காதலன் ஒருவரை நபர் ஒருவர் பழக்கம் பிடித்துள்ளார். பின்னர் அவரை சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டு நேற்று சந்திப்புக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. அவர் எதிர்பார்த்த நபர் எவரும் அங்கிருக்கவில்லை. அவருக்கு பதிலாக 4 சிறுவர்கள் அவருக்காக காத்திருந்தனர். குறித்த நபரை தாக்கி அவரிடமிருந்து பணம், தொலைபேசி போன்றவற்றை பறித்துக் கொண்டு தப்பி ஓடியுள்ளனர். அதன் பின்னரே அவர் ஏமாற்றப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. 23 வயதுடைய நபர் 4 இளைஞர்களால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் மேற்கொண்டவர்கள் 15 முதல் 17 வயதுடைய 4 சிறுவர்கள் என போலீசார் கூறினர். தாக்குதலுக்கு உள்ளான நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் பெற்ற மூ தடுப்பு பிரிவினர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் மாநகர போலீஸ் அதிகாரிகள் சந்தேகத்திற்குரிய சிறார்களை கண்டுபிடித்தனர். தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் போது உண்மைகளை ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.